மன்னிப்பு கேட்கக்கூடிய மனிதர்கள் மிகப்பெரிய மகான்களுக்கு சமம். அதே மன்னிப்பு தரக்கூடியவர்கள் கடவுளுக்கு சமம். மன்னிக்கிறவன்னா பெரிய விஷயங்க இல்லையா? கடவுள் வந்து அந்த பெரிய மனுஷனா, ஒரு பெரிய கடவுளுடைய அவதாரமாக வைக்கக்கூடியவர்கள் தான் மகர ராசிக்காரர்கள். இந்த மகர ராசிக்காரர்கள் கடந்த ஏழரை வருஷம் பட்ட துன்பம் அதிகம், கஷ்டம் அதிகம், எதிர்பாராத கஷ்டம், எதிர்பாராத அவமானம். ஒரு கூண்டு, அந்த கூண்டுக்குள்ள தாய் பறவை, தந்தை பறவை, குழந்தைங்க பறவை, எல்லா பறவையும் இருந்திருக்கும். எல்லாம் அந்த கூண்டையே அடிச்சு துவம்சம் பண்ணிடுவான். இந்த ஏழரை வருஷத்துல எல்லாம் காலி. இப்ப மீண்டும் ஒரு புது கூண்டுக்குள்ள எல்லா பறவைகளும் நன்றிணையக்கூடிய அற்புதமான, பிரிந்த உறவுகள் ஒன்று சேரக்கூடிய நேரம். ஒரு மனுஷனுக்கு சேர்ந்து வாழ்றதை விட பிரிஞ்சு வாழும்போது ஒரு வருத்தம் இருக்கும் தெரியுமா? அது யாரும் சொல்லி தெரியாது, அது கவிதை நடையில தெரியாது, கதை நடையில தெரியாது, பாடல் வரிகள்ல கண்டுபிடிக்க முடியாது. அந்த பெயினை அனுபவிக்கும் போது தான் தெரியும். அப்படிப்பட்ட பெயினை அதிகமா அனுபவிச்சவர்கள் மகர ராசிக்காரர்கள். இது உங்களுக்கே இந்த வலி இருக்குன்னு தெரிஞ்சா கடவுளுக்கு நீங்க எவ்வளவு பெரிய வலியில இருந்தீங்கன்னு தெரியுமா தெரியாதா? தெரிஞ்சிருக்கும் இல்லையா? காரணம் ஏழரை சனி. இந்த ஏழரை சனி அந்த வலிக்கு மருந்து கொடுக்கக்கூடிய நேரம் இப்போ ஆரம்பம். சனி பகவான் உங்கள் ராசிக்கு உங்கள் ராசியை விட்டு வெளியே இருக்கிறார். உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டுக்கு போறார், குருவுடைய வீட்டுக்கு போறார். அப்ப இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இதுவரை பிடித்திருந்த சனி விலகிறார். அவருடைய பிடி விலக்கப்படுகிறது. அவருடைய பிடி தளர்த்தப்படலை, விலக்கப்படுது. தளர்த்துறது வேற, விளக்குறது வேற. சகல யோகத்தையும் இப்ப சனி பகவான் இந்த மகரத்துக்கு கொடுக்க தயாராயிட்டார். ஏன்னா போறாருல, கொடுத்துட்டு போவார் அவர். நன்றி கெட்டவங்கன்னு நிறைய பேர் இருப்பாங்க உலகத்துல. நல்லதே நீங்க செஞ்சினாலும் ஏமாத்திட்டு விடுவான், திருப்பி ஒரு thanks கூட சொல்ல மாட்டான். இது உலக வாழ்க்கை. இதை நிறைய பார்த்தவங்க மகர ராசிக்காரவங்க. அதனாலேயே மகர ராசிக்காரவங்க ஒரு காலகட்டத்துல தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்போம்னு முடிவே பண்ணிடுவாங்க. நமக்கு ஏங்க, நம்ம எங்க வீண் விளம்பரம், நமக்கு ஏங்க பெரிய பந்தா, வேண்டாங்க, நம்ம சந்தோஷத்தை நம்ம பார்த்துப்போம் அப்படின்னு ஒரு கட்டத்துல மகர ராசி வந்து ஒரு தெளிவான முடிவை எடுத்துட்டீங்க. எடுத்துட்டீங்களா இல்லையா? எடுக்கலைன்னா இனிமே எடுங்க.
ஆமாம், எடுக்கலைன்னா போயிட்டு தயவுசெய்து எடுத்துருங்க. எவ்வளோ நாள் தான் எல்லாருக்கும் அப்புறம் ஒத்தாசை பண்ணிக்கிட்டே உதவி பண்ணிக்கிட்டே எதிர்பார்த்துக்கிட்டே வாழ்ந்துகிட்டே இருக்கிறது. எதிர்பார்த்து ஏப்ப எதிர்பார்த்து ஏமாத்த தான் சந்திச்சிங்க. இனிமேலும் வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தால் சரி வராது. ஏழரை சனி முடியுது. இப்போ இந்த ஆள் என்ன பண்ணுறாரு, இவர் நன்றியானவர், கஷ்டப்படுத்துறதுக்கு கொடுத்துட்டு போறார். மூணாம் பொதுவாக சனி மூணு ஆறு ஒம்பது பதினொன்னுல இருந்தாருன்னா நிச்சயமா நல்லது கொடுப்பார். அது மூணு ஒம்பது பதினொன்றுக்கு ரொம்ப சிறப்பாக கொடுப்பார். அதில் உங்களுக்கு மூணாம் இடம். அப்போ இவர் என்ன நினைக்கிறாருன்னா கிஃப்ட் கொடுப்பார், நல்ல விஷயங்களை நமக்கு நடத்தி கொடுப்பார், குருமார்கள் அனுகிரகம் கொடுப்பார், நமக்குள்ள சில என்ன சொல்லுவாங்க ஒரு ஃபீலிங்ஸ் ஏற்படுத்துவார். நம்ம இப்படி போய் இனிமேல் இப்படி இருக்கணும். அதாவது இது வாய்ப்புகளை யாரெல்லாம் பயன்படுத்துகிறாங்களோ அவங்க தான் வசதியாகலாம். இப்போ பல வாய்ப்புகளை சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க போறார். அதை நீங்கள் இப்போ கண்டிப்பாக பெற்று அதை நீங்கள் வளர்ச்சி கொண்டு வரணும். சனி பிடி ஃபுல்லாக தளர்த்தப்பட்டுருச்சு, விடுதலை ஆகிறீங்க நீங்கள். அப்படிப்பட்ட சனி பகவான் என்னுடைய நோக்கம் உங்களை உயர்த்துவது. உங்களுடைய நீங்க ஒரு காலகட்டத்தில் ஒரு கூண்டாக வாழ்ந்து இன்னைக்கு பிரிஞ்சு சிரமப்பட்ட உங்களை மீண்டும் ஒரு ஆனந்த தாண்டவத்துக்குள்ள கொண்டு வந்து சேர்க்க போறார். ரொம்ப பீஸ்ஃபுல்லா உங்களோட கடன் பிரச்சனை முதல்ல தீர்வடையும், தெளிவடையும். எப்பேற்பட்ட கடன் எல்லாம் விலகும், அவமானங்கள் முதல்ல விலகும், குடும்ப ஒத்துமை முதல்ல திரும்பி வரும், நிறைய வருமானத்தை பார்க்கலாம், இன்கமிங் சோர்சஸ் அதிகமாகும். ஒரு மனசாட்சிப்படி நீங்க வாழக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள், இது உண்மை. அந்த மனசாட்சிக்கு விரோதமா நம்ம இவ்வளவு மனசாட்சிப்படி வாழ்ந்து நமக்கு இவ்வளவு சங்கடத்தை அனுபவிச்சுட்டோமேன்னு ஏறத்தாழ சன்னியாச வாழ்க்கைக்கே போயிட்டீங்க. இப்ப சனி பகவான் பார்த்துட்டு சொல்றாரு, வேணா வா, நீ எல்லாம் சன்னியாசத்துக்கு போக முடியாது, சும்மா பேசின்னு இருக்காத, வா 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 அப்படின்னு உங்களை கூப்பிட்டு மீண்டும் சம்சார கடலில் ஆற்ற போகிறார். சந்தோஷத்தில் உங்களை கொடுக்க போறார். உங்க வீட்டுல அறுபது கல்யாணம், எழுபது கல்யாணம், எண்பது கல்யாணம் தான் நடக்க போகுது. உங்களுக்கு வந்த வியாதிகள்லாம் விலக போகுது, உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீரப்போகுது. எப்படிங்க இதெல்லாம்? இது சனியால மட்டும்தான் முடியும். இந்த சனி என்ன பண்றாரு? புத்திசாலித்தனத்தை உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போக போறார். அந்த புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க. சனியோட புத்தி என்ன தெரியுமா? சாமர்த்தியசாலிகளுக்கு மட்டும்தான் தெரியும் சனியோட புத்தி. சாமர்த்தியம் இல்லாதவர்களுக்கு சனியோட புத்தி தெரியாது. சாமர்த்தியசாலிகளுக்கு எப்படி தெரியும்? எதை நமக்கு கொடுத்தாரோ அதை ரெட்டிப்பு மடங்கு அதிகப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் சாமர்த்தியசாலி. கொடுத்ததை இன்னொருத்தர்ட்ட கொடுத்துட்டு போறவன் சாமர்த்தியசாலி கிடையாது.
இவ்வளவுதான். சாமர்த்தியசாலி யாரு, சாமர்த்தியசாலி இல்லாதவன் யாருன்றது ஈஸியா முடிஞ்சு போச்சு. அப்ப சனி உங்களுக்கு கொடுக்கிற வாய்ப்பை உங்களுக்காக பயன்படுத்திங்க, ரெட்டிப்பு மடங்கா மாத்துங்க. அப்ப முக்காலத்தையும் உணரக்கூடிய பவரை சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கிறார். சனி மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு கொடுக்கிறார். பொருளாதார நிலையில் உங்களுக்கு உயர்வு கொடுக்கிறார். பதவிகளை கொடுக்க போறார். சில பேருக்கு அவார்ட்லாம் கொடுக்க போறார். மீடியா சம்பந்தப்பட்ட பீப்புளுக்கு இந்த வருஷம், இந்த ரெண்டரை வருஷம் சிறப்பான யோகத்தை கொடுக்கும். அரசியல் சம்பந்தப்பட்டவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். எதிர்பார்த்த பதவிகள் வந்து சேரும். அதை விட ரொம்ப முக்கியம், வியாபாரத்துல உள்ளவங்களுக்கு விஸ்வரூப வெற்றி கிடைக்கும். கஷ்டப்படக்கூடிய அத்தனை பேருக்கும் அவங்க கண்களில் இருக்கக்கூடிய கண்ணீரை துடைக்க போறார் சனி பகவான். எப்படி உங்க மேல ஏதாவது கேஸ் இருக்கா? சட்டத்து ரீதியாக ஏதாவது சிரமப்பட்டிருக்கீங்களா? யாராவது உங்களை பிடிச்சி வச்சிருந்தாங்களா? கஷ்டப்படுத்திருந்தாங்களா? சார் என் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு எனக்கு பெரிய சண்டை சார் அப்படின்னா கூட அது விலகிடும். அவன் அப்படியே அமைதியாக போயிடுவான். அப்படியே அமைதியாக போனோன்னா அவனை அமைதிப்படுத்துவார், அவனுக்கு ஒரு சிரமத்தை உண்டாக்குவார். இந்த நேரம் உங்களுக்கு எல்லா சவால்களையும் நீங்க ஜெயிக்க போறீங்க. உங்க வீட்டுல தடைப்பட்ட விஷயங்கள் நடக்க போகுது. ஏதாவது தடைப்பட்டே இருக்குங்க, என் குடும்பம் ஒரு நிம்மதியா இல்லைங்க அப்படின்னு சொன்ன அத்தனை பேர் வாழ்க்கையில நிம்மதி கிடைக்க போகுது. சனி பல விஷயத்துல உங்களுக்கு நல்லதை கொடுக்கிறாரு. அப்ப இந்த சனியோட பிடியிலேருந்து விலகிற நீங்க செய்ய வேண்டிய ஒரே பரிகாரம், உப்பிலியப்பன் கோவிலுக்கு சென்று ஒரு தடவை வழிபாடு பண்ணு. கும்பகோணத்துக்கு பக்கத்துல இருக்கு உப்பிலியப்பன் கோவில். அங்க என்றும் சிரஞ்சீவிங்கிற மார்க்கண்டையர் இருக்கிறார். அந்த மார்க்கண்டையரை ஒரு தடவை தரிசனம் பண்ணுங்க. ஏன்னா ஏழரை வருஷம் உங்களை பிடிவியா பிடிச்சிருந்தார். ஒரு தடவை உப்பிலியப்பன் கோயிலில் போய் மார்க்கண்டையரை தரிசனம் பண்ணிட்டு உப்பிலியப்பனை தரிசனம் பண்ணுங்க. அப்பதான் முழுமையா சனியுடைய ஆற்றல் முடியும். இதுதான் நீங்க செய்ய வேண்டிய முதல் செய்தி. ஏழரை சனி முடிஞ்சிருச்சுன்னா முதல்ல உப்பிலியப்பன் கோயில் போங்க. முருகா ஒப்பிலா மணியே, முருகனை நம்புவோம். திருத்தணி அடுத்தது. ஒப்பிலா மணியை பார்த்துட்டு திருத்தணிக்கு போகணும். திருத்தணி முருகனை பாருங்க, குடும்ப வாழ்க்கையில நிம்மதியா இருப்பீங்க. நீங்க ரெண்டு விஷயம் இதை மட்டும் செஞ்சு பாருங்க. மார்க்கண்டேயனை முதல்ல பாக்குறீங்க, சிரஞ்சீவியா இருக்க போறீங்க, பட்ட கஷ்டம் விலகும். அடுத்து ஒப்பிலாமணி உப்பிலியப்பனை போய் தரிசனம் பண்றீங்க. நமக்கு சில சுவைகளை நமக்கு அவர் கொடுப்பார்.
நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோம். அடுத்தது திருத்தணி, மூன்றாவது இடம். உப்புளிய உப்புளியப்பன் கோயிலே மார்க்கண்டேயர் இருக்கார், அங்கேயே ரெண்டு முடிஞ்சிடும். அடுத்தது திருத்தணி. திருத்தணி போய் சுவாமியை பார்க்கும்போது குடும்ப சகிதமாக வாழ்த்துனார். இதை மட்டும் மகர ராசிக்காரர்கள் அவசியம் செய்யும். மகரத்தில் நீங்கள் இருக்கிற யாராக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. சனீஸ்வர பகவான் முழுமையாக உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறார். பிரபஞ்ச சக்தி உங்களை மிகப்பெரிய வெற்றியை உண்டாக்குது. நிம்மதியான வாழ்க்கைக்குள்ளே போக போறீங்க. நிதர்சனமான உண்மை. செஞ்சு பாருங்க, சக்சஸ் ஆவீங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.